கால பைரவர் ஏன் நிர்வாண கோலத்தோட காட்சியளிக்கிறாருன்னு தெரியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். கால பைரவர் அப்படின்னு சொன்னாலே சிவபெருமானோட ரொம்பவே உக்கிரமான வடிவத்துல ஒண்ணுதான் கால பைரவரோட வடிவம். கால பைரவர் பன்னிரண்டு கைகளோட நாகத்தை பூணூலா அணிந்து சூலம், பாசக்கயிறு இந்த மாதிரி ஆயுதங்களை தாங்கி நிற்பவர் தான். அது மட்டும் இல்லாம இவரு நிர்வாணமா காட்சியும் தருவாரு. சிவபெருமான போலவே காலபைரவரும் மூன்று கண்களும் இரண்டு கோரை பற்களும் செஞ்சடை உடையவராகவும் கோப சிரிப்பையும் உக்கிர வடிவத்தையும் கொண்டவராக தான் காட்சியளிப்பாரு. எதிரிகளை அழிப்பவராகவும் தன்னை சரணடைந்த பக்தர்களுக்கு பாதுகாப்பவராகவும் எல்லா நலன்களையும் அருள்பாலிப்பவராகவும் இவர் இருக்காரு. எல்லா சிவன் கோவில்கள்லையும் வடகிழக்கு திசையில தான் இவருக்கு தனி சன்னதியும் இருக்கும். சரி, காலபைரவர் ஏன் நிர்வாண கோலத்தோட காட்சியளிக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜென்மத்துல நம்ம அடையிற பல துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம் நான், என்னோடது அப்படின்ற கர்வம், ஆணவம், அதுக்கப்புறம் பூர்வ ஜென்மத்தோட பாவங்கள், கர்ம வினைகள் இதெல்லாம் தான். கால பைரவர் அப்படின்றவரு நம்ம கிட்ட இருக்க கர்வம், அதுக்கப்புறம் ஆணவம் இதெல்லாத்தையும் அடக்கி திரும்பவும் நம்ம கிட்ட இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு எடுத்த அவதாரம் தான் இது. அதனாலதான் அவரு நிர்வாண கோலத்தோட காட்சியளிக்கிறாரு. நிர்வாண கோலம் அப்படிங்கிறது உடை இல்லாத நிலையில இருக்கிறது மட்டும் இல்ல, உலக இச்சைகள்ல இருந்து இருந்து விடுபட்டு ஒரு உயர்வான நிலையையும் குறிக்குது. கால பைரவர் அப்படிங்கிறவரு உலக இன்ப துன்பங்கள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒருத்தர் தான். கால பைரவர் நிர்வாண கோலத்துல இருக்கிறது உலக மாயைகளை தாண்டி ஆன்மீக அறிவை உணர்த்தும் ஒரு குறியீடு தான் நிர்வாண கோலத்தோட இருக்கிறது. இது போல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.